அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்திலிருந்து இப்போ நம்ம கொஞ்சம் சுவாமிகள்லாம் பார்த்துருக்கோம். வருகின்ற அமாவாசை நாள்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏக பூஜைகள்லாம் நடக்கும் இங்கே. அந்த ஏக பூஜையில் நம்ம கலந்துக்கினாவே செய்வனை பிரச்சனைகள், மாந்திரிக பிரச்சனைகள், திருமண தடைகள், குடும்பத்தில் எவ்வளோப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு நிவர்த்தி ஆகிடும்.
Incoming voice call from Pantian Ulanchirpetai on SIM SIM one.
மூன்று அமாவாசை நாளில் நம்ம வந்து வழிபாடு பண்ணாவே போதுமானது.
Incoming voice call from Pantian Ulanchirpetai on SIM SIM one.
நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பான நேரங்கள் உண்டாகும். அனைவரும் வருக, அம்மன் அருள் நீங்கள் பெறுங்க.
Incoming voice call from Pantian Ulanchirpetai on SIM SIM one.
இன்னும் நிறைய தெய்வங்கள் இருக்குது. இன்னும் நான் சில வீடியோலாம் நிறைய நான் சொல்கிறேன். நான் நான் மீடியாலலாம் நிறைய பேசுனதில்லை, வந்ததில்லை.
Incoming voice call from Pantian Ulanchirpetai on SIM SIM one.
இதுக்கு மேலே ஏன்னா நிறைய பேர் என்னை, அம்மா நீங்கள் மீடியாக்குள்ளே வரணும், நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் மீடியாக்குள்ளே வந்தது என்ன காரணம்னா, நிறைய ஆன்மீகத்தை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அது தவறான செயல்கள், சரிங்களா? அது அதோடைய இது இருக்கக்கூடாது. நிறைய இப்போ சில நேரத்துலலாம் வந்து நான் சுவாமியார் அப்படின்ட்டு பாதியிலே வராங்க, பாதியிலே தெரிஞ்சிடுது எல்லாமே. இன்னைக்கு என்ன சுவாமி தெய்வங்கள்லாம் நாங்கள்லாம் முழுமையாக தெய்வமே ஈடுபாடாக இருக்கும். நாங்கள் என்னுடைய என்னுடைய வயசு இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு. நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து தெய்வ வழிபாடுலேயே தான் நான் இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். முழுமையாக ஆலயத்தை கட்டி இந்த அம்பாளுடைய நிறுவனமாக இருந்து என்னுடைய வயசுல அம்பாள் வந்து குடிக்கொண்டு நிறைய மக்களுக்கு நான் நல்லது செய்யறதுக்காக கொடுத்துட்டு தான் இருக்கேன் இன்னைக்கும். நிறைய பேருக்கு நான் பார்க்குறாங்க என்ன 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 இந்த சுற்று வட்டாரத்தில் என்னை எங்கே கேட்டாலும் சங்கரம்மான்னா யாருன்னா தெரியும். இந்த மாரி எல்லாரும் மக்கள் வரணும். இந்த ஆலயத்தோடைய மகிமை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த அங்காள பரமேஸ்வருடைய மகிமை தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு அமாவாசையும் அம்பாள் இங்கே தேங்காய் கொடுப்பாங்க. அந்த தேங்காய் மந்திரிச்சு நீங்கள் அம்பாளுடைய காளி முன்னாடி கட்டிட்டாவே உங்களுடைய குறைகள் மூன்று மாசத்துக்குள்ளே எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். குழந்தை இல்லையா, கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். இப்போ குடிபோதையிலேருந்து விடுபடணுமா, கண்டிப்பாக குடிபோதையிலேருந்து விடுபட்டுருவீங்க. வீடு வாங்கலையா, கண்டிப்பாக வீடு வாங்கிடுவீங்க. திருமணம் நடக்கலையா, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இந்த மூன்று மாதம் அமாவாசையில் மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னால் உங்களுடைய குறைகள் முழுமையாக நிவர்த்தி ஆகிடும். தொழில் தடங்கள், சகல பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதையும் மீறி இல்லை நான் போகிற இடம் நல்லபடியாக காரியங்கள் நல்லபடியாக இருக்கணுமா அப்படின்னா அதுக்கு சில விஷயம் மாந்திரிக விஷயங்கள் நான் பண்ணித்தரேன். அனைவரும் வாங்க, அம்மாவை அருள் பாலிங்க. நன்றி, வணக்கம்.